ஐயா ஐயா, பிஸ்கெட் பண்ணி இருக்கு, சாப்பிட்றீங்களா? இந்தாங்க. நைட்டு வந்தோம், சரி உங்களை மிஸ் பண்ணக்கூடாதுன்னு முதல்ல உங்களுக்கு கொடுத்துடலாம் அப்படின்ட்டு.
இந்த வந்தீங்களா?
இல்லை, நாங்கள் இதை கொடுக்க இப்பதான் கிளம்புறோம், உங்களுக்கு கொடுத்துட்டே போறோம்.
இன்னும் இன்னும் ரோடு போகணுமா?
ஆமா, இனிமே தான் போய் கொடுத்துட்டு வருவோம். ஃபர்ஸ்ட் உங்களுக்கு கொடுத்துட்டு போயிடுவோம். சரி, நன்றி, வரேங்க.
வரேங்க. நன்றி. சாப்பிடு. இந்தா சாப்பிடு சாப்பிடு.
அம்மா அம்மா சாப்பிட்றீங்களா? இந்தாங்க, சாப்பிடுங்க. பாட்டி எப்படி இருக்கீங்க?
இருக்குமா.
ரொம்ப நாள் ஆச்சு ஆளே காணோம்.
ஆமா, நீங்க தான் காணும்.
நாங்க வரோம், நீங்க தான் இல்ல. தாத்தா எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கு. நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கீங்களா? சரி, வரட்டுங்களா? வரேன் பாட்டி. ஆ வரேன். தாத்தா இந்தாங்க தாத்தா, சாப்பிடுங்க.
ஏ ஐயா வணக்கம். என்னடா ஆ என்னடா இதெல்லாம்? ஆ சாரி, தூக்கத்துல எழுப்பிட்டோம். என்னடா பட்ட? ம் என்னம்மா குட்டி? ம் பசிக்குதா? சாப்பிட்றியா? பிச்சு தட்டுமா? இந்த தரேன் இரு. ம் சாப்பிடு. வெரி குட். சாப்பிடு, நீ சாப்பிடு, அப்புறமா விளையாடலாம். அப்புறமா விளையாடலாம்ப்பா, சாப்பிடு ஃபர்ஸ்ட்டு. ஆ கொஞ்சம் நல்லா உனக்கு. ஆ சாப்பிடு சாப்பிடு சாப்பிடு. ம் இந்தா சாப்பிடு. குட், சாப்பிடு, அப்புறமா விளையாடலாம். ம் இந்தா.
பிஸ்கெட் இருக்கு, சாப்பிட்றீங்களா? சாப்பிடுங்க. உங்களை தான் நினைச்சிட்டே வரோம், கரெக்டா இருக்கீங்க. இல்ல சும்மா பன்னு பிஸ்கெட் இருக்கு, சாப்பிடுங்க. உடச்சி போடுங்க.
சாப்பிடு சாப்பிடு சாப்பிடு. இந்தா சாப்பிடு. தாத்தா நான் தான் ஐயா வணக்கம். தூக்கத்துல எழுப்பிட்டேனா? நன்றி தாத்தா. வரட்டா? கேட்டேன் நானு.
இல்லை, இப்போதான் சாப்பிட்டேன்.
நன்றி நன்றி. இது இதுதான் பண்ணு பிஸ்கெட் இருக்கு.
ஆ,
ஆ காலையில வருவோம்ல அங்க.
கண்டிப்பா.
வணக்கம் வணக்கம்
பாட்டி இந்தாங்க
தாத்தா. தாத்தா தாத்தா இந்தாங்க சாப்பாடு வச்சிட்டுமா? சாப்பாடு சாப்பாடு வைக்கட்டுமா? அப்புறமா சாப்பிடுங்க.
வச்சுக்கோங்க. பன்னு பிஸ்கெட் தான் இருக்கு. ஐயா இந்தாங்க. பாட்டி இந்தாங்க பாட்டி. வணக்கம் பாட்டி, வணக்கம். சாப்பிடுங்க. தாத்தா தூங்குறாரா? தாத்தா கிட்ட கொடுத்துருங்களா? தாத்தா நல்லா தூங்குறாரு. சரி, நன்றிங்க நன்றிங்க. ஐயா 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 சாப்பிட்றீங்களா?
இந்த அவருக்கும்
இந்தாங்க சாப்பிடுங்க.
தேங்க்ஸ்மா.
நன்றிங்க நன்றி. ஐயா இந்தாங்க, சாப்பிட்றீங்களா? சாப்பிடுங்க.
வணக்கம்.
சரி வரட்டுங்களா?
வரட்டுமா? நன்றி. எடுத்து வரேன் எடுத்து வரேன், கண்டிப்பா எடுத்து வரேன். நன்றி.
இந்தாங்க இந்தாங்க.
ஐயா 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 நான் தான் நான் தான். ஆ என்னங்க சாப்பாடு? சாரி, நல்ல தூக்கத்துல எழுப்பிட்டேன்.
நன்றி ஐயா.
நான் தான்.
ஐயா நன்றி.
ரொம்ப நன்றி ரொம்ப நன்றி.
தாத்தா தண்ணி இதுல இருக்கு தாத்தா, சரியா?
இந்த கை.
பழம் கொடுக்கறதுல இதான் ஒரு பெனிஃபிட்.
ம்,
ஐயா இந்தாங்க, ம் சாப்பிடுங்க
ஆ சரி,
நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்குப்பா ஐயா.
நல்லா இருக்கு.
எல்லாம் இறைவனோட செயல்,
ஆ புரியல.
இறைவனோட செயல் எல்லாம் நல்லா இருந்தது.
இறைவனோட நன்றி, நன்றி, ரொம்ப நன்றி,
உங்களை மாதிரி நாலு பேர் இருந்தால் தான் நான் அந்த ஏதோ.
ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றியா.
ஆமாம், நான் இப்போ எனக்கு ஐம்பது ரூபா தான் இருக்குது.
Thank you. கிட்ட போமா. ம்,
இந்த ஐம்பது ரூபாவில் நான் நாஷ்டா வாங்கி சாப்பிட்டேன்னா காலைல டீ செலவுக்கு பாத்ரூமுக்குலாம் போட்டு காசு வாங்கணும்.
கரெக்டு.
ரொம்ப கருப்பாக யோசனை பண்ணி சிந்தனை பண்ணி இதோ வந்துச்சு. இது போதும் எனக்கு.
போதும், நன்றி.
சாப்பிடுங்க.
அப்போ இது மிச்சம் காசு இல்லையா?
மிச்சம் மிச்சம் கரெக்டு.
இப்போ நான் அப்படியே என் தொழிலில் நான் போகும்போது நாலு இடத்துல நாலு டீ சாப்பிட்டுக்கிறேன்.
கண்டிப்பா. நன்றி ஐயா, thanks, ரொம்ப நன்றி
நன்றி நன்றி நன்றிங்க. ம் போய் கொடுங்க.
ஐயா. வணக்கம்.
Good night sir. Sir sir இந்த டைம் வந்துருக்கிறீங்க?
உங்களை தான் தேடி தேடி வரேன்.
ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை
நான் இங்கே என்ன கொடுத்தாங்க ஐயா? திருவிக்கா பார்க்க முன்னாடி படிக்க சேர்ந்து
அன்னைக்கு வந்தேன் நான், நீங்க இல்ல. இவரு மட்டும் தான் பார்த்துட்டு.
அதுதான் சொல்றேன், நான் வாங்குறேன்.
ஒரு வாரம் வாரம் ஞாயிற்றுக்கிழமை இங்கே வந்தால் வருவீங்க பார்த்தா காணும்.
இல்ல, அதுதான் பிரச்சனையே.
வணக்கம் ஐயா, வணக்கம் வணக்கம்
இவர் அந்த பக்கம் நிக்கிறாரு, வேணா கொடுத்துட்டு வந்துட்டுமா?
நான் மதியம் இந்த வெயிலுக்கு திருவிக்கா பார்க்கில் தான் படுக்கிறேன்.
அங்கதான் அதான் வந்தோம்ல நாங்க.
வந்தீங்க.
ஆமா, இவருக்கு தான் மிஸ் பண்றோம். இவர் தான்.
அதே போல் அந்த கொம்புக்காரரும் அங்கே உட்காந்துருப்பாரு.
ஆமா, சரி வரட்டுமா?
நன்றி சார், போயிட்டு வாங்க சார்.
ரொம்ப நன்றி. வரேன் கண்டிப்பா வரேன்யா.
பொறுமையாக நிதானமாக போயிட்டு வாங்க.
ஞாயிற்றுக்கிழமை பார்த்த வரவே இல்லை நீங்க.
இல்ல, நான் தேடி தேடி பார்த்தேன், நீங்க அங்க இல்லவே இல்ல.
ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு
நான் சுத்தி சுத்தி இவரையும் பார்க்கலையே.
நான் என்ன உள்ள கொடுத்துட்டு போயிருக்கலாம்ல.
நீங்க நீங்க வாங்குனீங்களே, உங்களுக்கு கொடுத்தனே, இங்க வந்து கொடுத்து போனேன்.
இல்ல இல்ல, அங்க வர ஞாயிற்றுக்கிழமை குடுக்குறவரு அவரு.
ஆமா, நான் அங்க போய்
ஆ, உங்களை அங்க கொடுத்தேன். இவ
என்ன சார்?
ஐயா. வணக்கம் ஐயா, வணக்கம். இந்தாங்க சாப்பிடுங்க.
மேடம் மேடம் வேற இருக்கா?
சொல்லுங்க.
இது மாதிரி வேற இருக்கா?
ஏன் ஐயா?
எங்க மம்மிக்கு
சரி தரேன் தரேன்.
மேடம், நான் இன்னைக்கு ஜாலி இல்லை மேடம், வேலை இன்னைக்கு தாடி.
அப்படிங்களா? சரி, உங்க அம்மாவுக்கு கொடுத்துருங்க. நன்றிங்க நன்றி.
எங்க அவரு கீழே இருக்காரு?
இந்தாங்க ஐயா. வணக்கம் ஐயா. இந்தாங்க ஐயா.
மேடம் நீங்களா?
தெரியலைங்களா? நாங்க தான் நாங்க தான்.
Thank you madam. அவருக்கு மேடம்.
ஆ கொடுத்துட்டேன். இன்னும் ரெண்டு பேர் வராங்களா? ஆ தரேன் தரேன்.
ஐயோ
நன்றி நன்றி. நாங்க தான் யாருன்னு நினைச்சிட்டீங்களோ?
இல்ல, நீங்க பார்த்து வாங்க பழமா. இந்தாங்க.
நன்றி நன்றி, ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி. ஒன்பதரை
ஒன்பதரை ஆக போகுது. நன்றிங்க, நன்றி.
வரோம், நன்றி.
நன்றிங்க.
சரி, பரவாயில்ல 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 பரவாயில்ல.
நீங்க தாராளமா வாங்கிக்கோங்க.
இல்ல இல்ல, கொடுங்க, தாராளமா கொடுங்க. வரேன் ஐயா, ரொம்ப நன்றி.
தாத்தா இந்தாங்க தாத்தா.
அதான் என்னக்கா நேரம் வந்துட்டீங்க?
ஏதோ டிஃபன் எடுத்துட்டு வந்திருக்கோம் தாத்தா. பன்னு பிஸ்கெட்லாம் இருக்கு, பழம் இருக்கு, சாப்பிடுங்க. சரிங்களா? வரேன் தாத்தா.
நான் டீ குடிக்கிறது மாதிரி டீ சாப்பிட்றதா?
டீ சாப்பிடணுங்களா? இந்தாங்க தாத்தா, டீ சாப்பிட வச்சுக்கோங்க.
ஆ சரிங்க சரிங்க சரி. அந்த வெள்ளைக்கு வர.
ஆமா ஆமா, வந்துட்டா வந்துட்டா. அது எங்க விட மாட்டேங்குது. இந்தா இந்தா சாப்பிடு
ஏய்.
சாப்பிடு சாப்பிடு. வா.